வாவ், பரவாயில்லையே, ஆள் ஸ்மார்ட்டா இருக்காரு. என்ன சிக்னலே பாத்துட்டு இருக்காரு? நம்மள பார்க்க மாட்டாரா? இவ்வளவு பேர் நம்மள பாக்குறாங்க, இந்த ஆளுக்கு மட்டும் கண்ணு தெரியலையா? பெரிய பிஸ்தாங்கிற நினப்பு.
யோ போலீஸ், எங்கேயா பாக்குற? போ போ போயா.
அப்படியே மாமி மாதிரி இருக்கல.
மாமி மாதிரி இல்ல, மகாலட்சுமி மாதிரி இருக்கா.
ஏய், அங்கே இல்ல, பட்டிக்காடு பட்டிக்காடு.
ஏன்
உன்னை கட்டிக்கு போற எங்க முதலாளி தான் இந்த ட்ரீட்டே கொடுக்குறாரு. அவர் பார்க்கும்போது நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் உனக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்தேன். நீ அந்த ட்ரெஸ் அம்மாவுக்கு கொடுத்துட்ட.
நான் அப்படித்தான், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
என்ன பிடித்தான்? என்ன பிடிக்காது?
ஐயா, என்ன இது கேக்கு?
என்ன
நான் அதெல்லாம் வெட்ட மாட்டேன்.
வேற என்ன பண்ண போற?
Hello aunty. Hi Ammu, you are looking very beautiful in this dress.
Hi, thank you. பைத்தியக்காரன் லூசு, இவரெல்லாம் என் பர்த்டே கூப்பிட்டீங்க? தலைங்களே காணோம், வெறும் உடம்பு மட்டும் தான் இருக்கு.
ஐயோ,
அது Dress நன்னாயிட்டு உள்ளது, அதனால மூஞ்சி கட் செய்து.
ஸ்டில் எடுத்திருக்கான் பாரு.
யோ என்ன அது? நான் சிரிக்கும் போது எடுக்கக்கூடாது.
அது ஆக்ஷன் ஸ்டைலான.
இங்க பாருங்க, கால் தனியா கை தனியா, யாருக்கு பர்த்டேனே புரிய மாட்டேங்குது. இவர் பெரிய கேண்டிட் போட்டோகிராஃபர், விஷுவலா எடுக்கிறாரா? மூஞ்ச பாரு. யோ, ஏன் கண்ணாடிக்குள்ள கைய விடுற? கண்ணாடில
അതെ, ഞാൻ കുറച്ച് വ്യത്യാസമാണവൻ. ഇത് ഒരു ഫാഷന് വേണ്ടിയാണ്. അപ്പോഴല്ലേ ഒരു ഫോട്ടോഗ്രാഫർ ലുക്ക് വരും.
ஆனா போட்டோ மட்டும் வராது.
എപ്പോഴാவது അറിയാമൽ വരും.
படம் எடுக்கிறதெல்லாம் 4 பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சு அப்புறம் எடுங்கடா.
40 പേർക്കിட்ட പഠിച്ചു.
டேய் போடா போடான்னு சொல்றல்ல.
ഇത് അയ്യോടാ.
ஏய், நேத்தே கேட்கணும்னு நினைச்சேன், யாருடி இவரு? இவர்தான் எங்க அப்பாவோட முதலாளி. Oh, very nice man, very rich man, Aha, very much a gentleman. That I know. ஒரு தடவை கூட என்னை ஏறெடுத்து பார்க்க மாட்டேங்கிற, நாளைக்கு உன்னை பார்க்க வைக்கிறேன்.
இந்த குழந்தைங்களா யாரு?
அந்த குழந்தையெல்லாம் பக்கத்து.
அங்கிள், நீங்க நாளைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போடுறீங்க.
எதுக்கு?
நைனா, ஏன் எதுக்கெல்லாம் கேட்காதீங்க, என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாளைக்கு லீவு.
சரி போட்டுறேன்.
என் பொண்ணு இது வரைக்கும் யாரை பத்தியும் விசாரிச்சதே இல்ல, இப்ப ஆரம்பிச்சிருக்கிறா. ஆமா, உங்க எம்டி ஆள் எப்படி?
Super type. ஏன் கேக்குற?
ஒண்ணும் இல்ல, சும்மா இந்தாங்க இதெல்லாம் பாருங்க பாருங்க.
சும்மாவா?
இவ்வளவு அசிங்கமா உங்களை பார்த்திருக்கவே மாட்டீங்க.
அவ்வளவு ஆதங்கமா?
ஒட்டகத்தை கட்டிக்கோ. Excuse me sir.
Yes, come in
Sir,
please.
sir, உங்ககிட்ட ஆதி காலத்துல இருந்தே வேலை பார்த்துட்டு இருக்காரே உங்க மேனேஜர், அவர் இல்லைன்னா இந்த கம்பெனியே இல்லைன்னு சொல்லுவீங்களா மிஸ் சார்?
ஆமா.
அந்த மேனேஜர் சீக்கிரமே மேல போயிடுவார் போல இருக்கு சார். அதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துட்டு வர சொன்னாரு சார்.
என்ன விஷயம்?
அவருக்கு காலையில ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல. அவர் எவ்வளவு சின்சியர் தெரியுமா சார்? அவ்வளோ வலியிலையும் என்ன கூப்பிட்டு உங்க ஆபீஸ்க்கு வந்து உங்களை பார்த்து இந்த லீவ் லெட்டர் கொடுக்க சொன்னாங்க சார். அதனால நானே உங்களை பார்த்து கொடுக்கலான்னு வந்தேன் சார். நீங்களும் பார்த்து வாங்கிக்கோங்க சார்.
நான் பார்க்கறது இருக்கட்டும், நீங்களே பின்னாடி பார்த்து கொடுத்துருங்க.
குடுமா வாங்கிக்கிறேன்.
நீங்களா? உங்களை யார் இங்க வர சொன்னது? நான் தான் உங்களை லீவ் போட சொன்னேன்ல.
நானே ஓபி அடிச்சுட்டு ஓசியில சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். லீவ் போட்டேன்னு வச்சுக்க, என் சீட்டை கிழிச்சிட்டு வேற நல்ல ஆளை வேலைக்கு வச்சுக்குவாங்க.
ஐயோ, எம்மான கப்பல் ஏறுது.
ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளில போறீங்களா? என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கு 1008 வேலை இருக்கு. ப்ளீஸ்.
1009வது வேலையா என்ன கொஞ்சம் பார்க்க கூடாதா அங்கிள்? நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அங்கிள்.
1009வது வேலையை இந்த வேலையை பார்க்க கூடாதாப்பா?
சார், சார், நான் ரோட்ல போனா 10ல 9 பேர் என்ன பாக்குறாங்க. நான் சிக்னல்ல நின்னா 100ல 90 பேர் என்ன பாக்குறாங்க. நான் காலேஜுக்கு போனா 1000ல பாதி பேர் என்ன பாக்குறாங்க. ஆனா நீங்க என்ன ஒரு தடவை கூட ஏறெடுத்து பாக்குறது இல்ல, எப்படி?
பாக்குற அளவுக்கு நீ எனக்கு அப்பீல இல்ல.
அதான் நீ எனக்கு பளிச்சுன்னு இருக்க. பாத்துட்டீங்க
நான்சென்ஸ். உனக்கு என்ன வேணும்?
சார். உங்க பேரு கொஞ்சம் சொல்ல முடியுமா? எம் நந்தகோபால்.
Nanda Gopal Nandu வரட்டுமா Nandu?
You.
Nandu, I love you. ஏய் படிடி, கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷனையும் குழந்தைகளையும் பாத்துக்கிறதுக்கும் சமைக்கிறதுக்கும் இத படிச்சு என்னடி பிரயோஜனம்?
அக்கா, இந்த சபலெல்லாம் வேணாம், விட்டுரு. நீ பாஸ் பண்ணல உங்க அம்மா கிட்ட என்னால பதில் சொல்ல முடியாது. முதல்ல படுறி.
நீ Anju, நான் அம்மு. பரீட்சை நேரத்துல நாம ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல உட்கார போறோம். நான் உன்னை பார்த்து காப்பி அடிச்சு பாஸ் பண்ண போறேன். அப்புறம் எதுக்குடி இந்த படிப்புல?
இது கடைசி வருஷம்மா கண்ணு, மாட்டினா லைஃபே காலி. இந்த தடவை நிச்சயமா நான் உன்னை காப்பி அடிக்க விட போறதில்ல. மரியாதையா விளையாடாம படி.
எங்கடி படிக்கிறது? புக் எடுத்தா அந்த ஞாபகம், பென் எடுத்தா அந்த ஞாபகம், நோட் எடுத்தா அந்த ஞாபகம்.
யார்டி அந்த நந்து?
அதான் உங்க அப்பாவோட முதலாளி மிஸ்டர் நந்தகோபால். என்னடி?
அது தவறிட்டேன்,
போய் புடவை மாத்திட்டு வா போ.
மாத்திடுறேன்.
நந்தகோபால் நந்து.